என்னை பிடிக்காத உன் போல நாட்டில் இருக்கா இருக்கா ஓடி சூத்து ஊற்றி முண்டை போட லூசு போயில கணேஷ் போயில ஓடுறேன் போட்டு தரவா எதுக்கு வேலைக்கு உன்னையெல்லாம் எவனும் நாடா இல்லைன்னா சித்தாலை வேலைக்கு கூட கூப்பிட மாட்டாங்க உன்னையெல்லாம் எவனுமே கூப்பிட மாட்டேன் முதல் உங்களா இல்லைன்னா யாரு இல்லைண்ணா உங்களா இல்லைன்னா அது போடி முண்டை இருக்கா போடா இவனே அதை டான்ஸை போடச்சுனா வத்த முண்டையை போடுச்சு பப்பனை போடுச்சு ஒன்றும் நம்ம பொறுக்கி பேரை போட்டுச்சிருக்கு உள்ளவா என்ன அந்த கம்பெனி கொடுத்தீங்கன்னா நூறுரூவா சேர்த்து அப்போ உனக்கு கம்பெனி கொடுத்தா அப்படித்தான் இருக்கும்

அப்போ உனக்கு ஒரு பண்ண தெரியாது எங்கால இருக்குது எப்படி இந்த மரத்தை பிடிக்கிட்டு போயிருவேன் நானே ஜரி பத்தி ஜரிகடிக்கிட்டு இருக்கேப்பா அஞ்சுதா உலகத்திலேயே அந்த வீரத்தையும் ரோசத்தையும் கட்டி காத்தவன் ஆம்பளை அந்த ஆம்பளைக்கு உருதுணி இருக்க பொம்பளை

ஓஸ் கேக்குறவங்க கேக்கலாம் கப்புலிங் கேக்குறவங்க கேக்கலாம் இது என்ன ஏலத்துல விட்டு இருக்க நான் கேக்குறேன் சரி அது என்ன வாணி ஒரே தான் புனிங்க தள்ளி இருந்துருஞ்சுக்க இருங்க தங்கச்சி என்ன இருங்க அண்ணே கொஞ்ச நேரத்துல ஒரு லேகே தேடுறேன் ஆமா இலேகே தேடி எடுத்து போட்டு என்ன வந்து கையில வச்சு பாக்க முடியும் கப்புலிங் ஓஸ் சொல்லும்போது கோவப்பட்டையில அது என்னன்னு விளக்கம் சொல்ல நான் ஒத்துக்கறேன் ஏய் இது நான் விளக்கம் சொல்லணுமா சொல்ல அந்த அவங்களுக்கே தெரியுமா கப்புலிங் என்பது என்னது போர் அப்படினா இந்தியாவுக்கும் அயல் நாட்டுக்கும் போர் அதில் சுருங்கனவர் தான் அவர் கீழே போட்டு போயிட்டார் ஓசை எடுக்க வந்திருக்கார் கப்பிளிங் இந்த வட்டம் கிடச்சி இவர் பெருங்குண்ட கப்பிளிங் பார்த்தவர் அதனால தான் பெருமாள் நாட்டில் ரெண்டு இட ஏக்கர் நிலமத்தை விற்றுட்டார் செருப்பை போட்டுட்டு போ அடி செருப்பை கட்டி கூட என்ன அடி வந்தது கப்ளிங் என்பது இன்னாதியா அதே ஒன்னது

டொங்காஸ் கலையிறாங்க இந்த மொட்டை மண்டப புலக்க வாங்க போகிற வாரம் நான் ப்ளெம்மிங் மேனா நீ ப்ளம்மிங் மேனா இப்போ தான் ஓசை இழக்குறேன் அதுக்குள்ள க்ரிஷை வச்சுட்டே போறோம் ஜாயிண்ட்டை வச்சு நூலு பப்பிக்க அணகுண்டா இந்த ஜாயிண்ட் இந்த லாங் அப்படின்னு என்ன அதே லாங் என்னயா உன் கப்ளிங் ஏன் கப்ளிங்க கப்ளிங் திங் கிங்ங்குங் கங்கே நீ சொல்கிற கே தெரிஞ்ச ஆம்பளையே மூத்திரத்தை குடி உனக்கு நீ அவங்க மூத்திரத்தை வாங்கி நீ குடி மாதிரி என்ன குடி சொல்ல இருக்கிற பொம்பளைங்க மூத்தத்தை வாங்கி நீ குடி அருமையான வாசம் பெண்கள் மூத்தத்தை கூட குடிப்பேன் எம் கேஆர் ஆம்பள மூத்தத்தை செருப்பிட்டு அடிச்சாலும் குடிக்க மாட்டேன் ஒரு நாளைக்கு ஒரு பிராண்டை மாத்திரேன் ஏற்கனவே குடிச்சு பார்த்து யூரிந்து இந்த விஷம் அரளிவதைக்கு சமம் கோமியம் ஆளுக்கு கால் மாறுது கத்த தம்பி ஒரு அளவு தான் விபதி அள்ளி போட்டேன்னு வழி ஓதம் எழுபது டன் ஆயிரும் அப்புறம் இங்கேயும் மிதந்துக்கிட்டே தெரியவேன் இது எதுக்கு உன்னைய பேச ஏன்னா இந்த நாடகத்தில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றம்னு நீ அங்கேருந்து பேக்க தூக்கிக்கிட்டு ஓம் பேக்க தூக்கிட்டு வந்தவாரு அது பேக்கு இது கேக் சின்னதாக இருக்குல்ல ஆனால் உன்னை போன்று உழைச்சி வாழக்கூடிய தமிழச்சியை எம்கேஆர் தலைவணங்குறேன் தொடர்ந்து உங்கள் கலைப்பணி தொடரட்டும்

அப்போ தானே துவை அரைக்கறதுக்குலே அம்மிக்கல்ல போட்டு ஆடிக்கிட்டு இருக்க மயிர் மைனங்க வா என்ன மாமா மாமா நீ தூமே குடிங்க மแหน மாமா மைத புடுங்குறே மாமே ஏய் இங்கே வாடி பக்கத்தில் வா ஏய் உனயா உனக்கு தான் जरी கட்டிட்டேன் எனக்கு ரெண்டும் जरी கட்டி அப்படியே தफत எடுத்துற போது அரிசியே ஓடாம இப்படி பொடே பட்டி ஓட்றான் பாரு இன்னவரதே விருங்கள ஆடி தரஞ்சா அப்படி தான் அண்ணே அண்ணே அண்ணே

மனப்பாறைக்கு நக்கிறதுக்கா ஒரு சரி சரி நான் எங்கேயும் போகலப்பா யாராக இருந்தாலும் எந்த ஊரையும் தாண்ட முடியாது போகலாம் தாண்டனா டவுசர் கிழிஞ்சிடும் அன்னே உன் ஹேர் ஸ்டைலு மட்டும் காட்டாதுண்ணே சடம் வந்த சடனாகி ஒன்றுக்கு இருக்கிற மாதிரியே இருக்கும் வாயை பாருங்க அத்தா பொம்பளை மூஞ்சியை பாருங்க தாய் புதுசாக கல்யாணமான பொம்பளை மூஞ்சியை பார்த்துட்டு நீ பிள்ளை பார்த்தேன்னா ரெட்டை பிள்ளை சுகப்பிரசமாக

அண்ணாச்சோற வெண்ணெய் ஊத்தி. விளக்கெண்ணெய் போடுமா? என்ன நமக்கு வாங்கி அத்தை அப்படியே நின்னுட்டாங்க. மிஸ்டர் சடனாய் முண்டே. விளக்கெண்ணெய் போடுமா? போக முடியாது. அப்படியே விளக்கெண்ணெய் போடுறத. இடிக்கிறது. அது கூட முடியாது.